வணக்கம், உங்கள் பெட்டர் மார்க்ஸ் லைட். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சீலிங் ஃபேனை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கஸ்டமர் கால் பண்ணி இந்த மாதிரி சீலிங் ஃபேன்லாம் ஒரு 9 ஃபேன் வாங்கியிருக்கோம், வந்து ஃபிட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் போயிருந்தோம். என்ன கம்பெனின்னு பார்த்தா ஹேவல்ஸ் கம்பெனி வாங்கியிருந்தாங்க. ரிமோட் கண்ட்ரோலோட தான் ஃபேன் வாங்கியிருந்தாங்க. ஸோ அவங்க வீட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஃபேன் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி முதல்ல ஃபிட் பண்ண ஆரம்பிச்சோம். என்ன கம்பெனின்னு பார்த்தா ஹேவல்ஸ் வாங்கியிருந்தாங்க. ஹேவல்ஸ் கம்பெனி பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு டீசெண்டாகவே இருக்கும், பார்க்கவும் கொஞ்சம் லுக்காகவே இருக்கும். ஸோ இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் எல்லாமே ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ணலாம்னு சொல்லி ஆரம்பிச்சிருக்கோம். ஸோ இந்த நார்மல் ஃபேனுக்கும் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் அந்த வீடியோவில் நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கு ஃபுல்லாக புரியும்.
ஃபஸ்ட்டு ஃபேன் எல்லாம் ரிமூவ் பண்ணலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சோம். ஃபேன் எல்லாமே பார்த்தீங்கன்னா பேக்கிங் சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. லீஃப் எல்லாமே எந்த டேமேஜ் ஆகக்கூடாதுன்னு சொல்லி சூப்பராகவே கொடுத்துருந்தாங்க. எல்லா ஃபேனுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் வாங்கியிருந்தாங்க. ஸோ ஒயிட் வாங்குறதுக்கு தகுந்த மாதிரி எல்லா பேக்கிங்குமே ஓப்பன் பண்ணலாம்னு சொல்லி ஓப்பன் பண்ண ஆரம்பிச்சோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறமே ஒவ்வொரு ஃபேனாக ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். நம்ம கடையில் போய் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நார்மலான ஃபேன் தான் வச்சிருப்பாங்க. ஸோ நம்ம இந்த ரிமோட் கண்ட்ரோல் அளவுக்கு நம்ம ஃபேன் வாங்கணும் அப்படின்னா ஆன்லைனில் பார்க்கலாம். இல்லைனா கொஞ்சம் ஷோரூம் ஒர்க்கு அந்த மாதிரி போனோம்னா அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் கிடைக்கும். ஸோ நம்ம நார்மல் லோக்கல் கடையில் வாங்கும்போது இந்த ஹேவல்ஸ் ஃபேன் மீடியமான சைஸ் தான் வச்சிருப்பாங்க. ஸோ அதிலே பார்த்தீங்கன்னா பேக்கிங் ஓரளவுக்கு நல்லா சூப்பராக டீசெண்டாகவே இருக்கும். இந்த 9 ஃபேனையும் ஃபஸ்ட்டு ஃபிட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிடலாம்னு சொல்லி ஃபஸ்ட்டு இந்த 9 ஃபேனையுமே ஃபிட் பண்ணி முடிச்சாச்சு. முடிச்சதுக்கு அப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வீட்டில் இருந்த பழைய ஃபேன் எல்லாமே ரிமூவ் பண்ண ஆரம்பிச்சோம். ஸோ பழைய ஃபேன் எல்லாமே கழட்டி வெவ்வேறு இடத்துக்கு சேஞ்ச் பண்ண ஆரம்பிச்சோம். சேஞ்ச் பண்ணிட்டு மெயின் இடத்துக்கு மட்டும் ஒரே பார்வைக்கு நேராக இருக்கிற மாதிரி ஒரு லுக்காக இருக்கிற மாதிரி இந்த ஃபேனை நம்ம வாங்கியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் கண்ட்ரோலோட வருது. இதனுடைய காஸ்ட் வேரியேஷன் கண்டிப்பாக மாறும். ஏன்னா ஹேவல்ஸோடைய பேசிக் மாடலேருந்து நம்ம ஆரம்பிக்கும் போது இந்த ரிமோட் கண்ட்ரோல் அளவுக்கு நம்ம போயிட்டோம்னா அந்த அளவுக்கு ஒரு ரேட்டு கொஞ்சம் அதிகமாக போகும். ஸோ ஹேவல்ஸ் ஃபேனு மற்ற கம்பெனி எல்லாம் வாங்கும்போது ஒரு பேசிக் மாடலேருந்து நம்ம வாங்கினோம்னா ஒரு 2000 to 2500 3000க்குள்ளே நம்ம அந்த பேசிக் மாடல் வாங்கிடலாம். ஸோ நம்ம கொஞ்சம் ஹையராக கொஞ்சம் லுக்காக வேணும், கொஞ்சம் பார்க்குறதுக்கு கொஞ்சம் டீசெண்டாக இருக்கும், நம்ம ஹாலில் பார்க்கும்போது கொஞ்சம் ராயலாகவே இருக்கணும் அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட் வேரியேஷனில் நம்ம கொஞ்சம் அதிகமாக தான் போய் ஆகணும். ஸோ காஸ்ட் வேரியேஷனில் போகும்போது ஒரு 5000 மதிப்புள்ள ஃபேன் வாங்கினா ஓரளவுக்கு நல்லா டீசெண்டாகவும் இருக்கும், லுக்கும் பார்க்கும்போது சூப்பராக இருக்கும். ஸோ நம்ம ஒரு 3000 மதிப்புள்ள ஃபேன் இல்லை ஒரு 4000 மதிப்புள்ள ஒரு ஃபேன் வாங்குறோம். அதில் வந்து ரிமோட் கண்ட்ரோல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராது. அது வந்து மேனுவலில் தான் ஆன் ஆஃப் பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் நம்ம ரிமோட் கண்ட்ரோல் தான் வேணும் அப்படின்னு நம்ம நினச்சி வாங்கினோம்னா ஒரு 7500 6500 அந்த மாதிரி போட்டோம்னா கண்டிப்பாக ரிமோட் கண்ட்ரோலோட கிடைக்கும். ஸோ 2500 போட்டாவே அதே காற்று வரப்போகுது, 3500 போட்டாலும் அதே காற்று வரப்போகுது, 7500 போட்டாலும் அதே காற்று வரப்போகுது. அதுக்கு இதுக்கு என்னப்பா டிஃப்ரெண்ட், பெரிய டிஃப்ரெண்ட் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அதையும் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஃபேன்லாம் எத்தனை வாட்ஸ் வருது அப்படின்னு சொல்லி அதை முதல்ல கால்குலேட் எடுக்கலாம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழைய வீட்டில் மாட்டிருக்கிற ஃபேன்லாம் பார்த்தீங்கன்னா 70 to 80 வாட்ஸுக்குள்ளே வரும். ஸோ இப்போ வந்து பவர் கன்ஜெக்ஷன் கொஞ்சம் கம்மி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் இப்போ எல்லா மற்ற பிராண்டு எல்லா பிராண்ட்லையுமே பார்த்தீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஃபேன் ரெடி பண்ணுறாங்க. ஸோ நம்ம நார்மலாக வாங்குற ஃபேன் 2500 3000 வாங்குற ஃபேன் எவ்வளோ வாட்ஸ் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 45 to 50 watts 60 வாட்ஸுக்கு மேலே வரும். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம ரேட்டும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். ஸோ இந்த ரிமோட் கண்ட்ரோலில் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா 40 வாட்ஸ் தான் வருது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி பவர் கன்ஜெக்ஷன் இதில் கொஞ்சம் கம்மியாகும். ஸோ நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, எதிர்பார்க்க எனக்கு லுக்கு தான் வேணும், முதல்ல எனக்கு காஸ்ட் வரிஸ் தேவையில்லை அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த கண்டிப்பாக இந்த ஃபேனை ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணலாம். இல்லைப்பா எனக்கு நார்மலாக இருந்தால் போதும், எனக்கு காற்று வந்தால் போதும் அப்படின்னா நம்ம ஒரு 2500 to 3500க்குள்ளே அந்த ஃபேனை நம்ம மீடியமாக வாங்கி நம்ம யூஸ் பண்ணலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஃபேனுக்கும் நார்மல் ஃபேனுக்கு என்ன டிஃப்ரெண்ட், என்னென்ன வித்தியாசம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம முதல்ல அதை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃபஸ்ட்டு இந்த வெய்ய காலம் நமக்கு ஸ்டார்ட் ஆன உடனே நமக்கு மைண்டில் வரது என்னென்னு பார்த்தீங்கன்னா முதல்ல ஏசி தான் ஞாபகம் வரும். ஸோ ஏசி வாங்குறவங்க நிறைய பேர் ஏசி வாங்கிறாங்க. சில பேர் என்ன ஏசி வாங்க முடியாதவங்க என்ன பண்ணுறாங்க, ஏர் கூலர் வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. இல்லை நமக்கு இந்த ஃபேனே போதும்னு சொல்லி இந்த ஃபேனே ரன் பண்ணுறாங்க.
ஸோ இந்த ஃபேனை ரன் பண்ணும்போது 24 ஹவர்ஸும் கம்பல்சரி ரன் பண்ணுவாங்க. ரன் பண்ணும்போது அதனுடைய காயிலும் கொஞ்சம் ஹீட் ஆக ஆரம்பிக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பவர் கன்சப்ஷனும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஜாஸ்தியாகவும் போகும். ஸோ ஒரு சில பேர் என்ன பண்ணிடுறாங்க, ஃபேன் சுவிட்ச் ஆன் பண்ணி வச்சுட்டு அப்படியே வேலைக்கும் கிளம்பிடுறாங்க. கிளம்பும்போது அதுவும் 24 ஹவர்ஸ் நமக்கு ஃபேன் ரன் ஆகிட்டே இருக்குது. ஸோ அதுலேயும் பார்த்தீங்கன்னா பவர் கன்சப்ஷன் கண்டிப்பாக அதிகமாகும். ஸோ நார்மல் ஃபேன் வந்து பார்த்தீங்கன்னா மேனுவலாக நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணால் மட்டும் தான் கண்டிப்பாக ஆஃப் ஆகும். ஸோ நம்ம ஆஃப் பண்ணாமல் விட்டுட்டு கிளம்பிட்டோம்னா கண்டிப்பாக அது 24 ஹவர்ஸ் ரன் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ பவரே கட் ஆனாலுமே சரி, அப்பயும் பவர் கட் ஆனப்போ உடனே ஃபேன் ஆஃப் ஆயிரும். ஸோ மறுபடியும் பவர் வரும்போது ஆட்டோமேட்டிக்காக மறுபடியும் ஃபேன் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் அப்படி அதுக்கு மேலே அது என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா, ரிமோட் கண்ட்ரோல் ஃபேனில் வந்து பார்த்தீங்கன்னா 1 hour, 2 hour, 3 hour இல்லைன்னா 4 ஹவர் வரைக்கும் நமக்கு மேக்ஸிமம் அதிகமாக கொடுக்குறாங்க. ஸோ அந்த 4 ஹவர் நம்ம கிளிக் பண்ணி விட்டுட்டோம்னா அப்படின்னா அந்த 4 ஹவருக்கு மட்டும் தான் அந்த ஃபேன் ரன் ஆகும். ஸோ அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஆஃப் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால தான் அதிகமாக நிறைய பேர் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேனை நிறைய பேர் வாங்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா பவர் கட் ஆயிருச்சு, மறுபடியும் நம்ம பவர் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஃபேன் ரன் ஆகுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஆகாது. நம்ம 1 ஹவர் 3 ஹவர் கம்ப்ளீட் ஆயிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம ரிமோட் கண்ட்ரோல் ஆன் பண்ணால் மட்டும்தான் மறுபடியும் அந்த ஃபேன் எல்லாமே ரன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதுக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த ஃபேன் ரிமோட் கண்ட்ரோல் ஃபேனை நிறைய பேர் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. ஸோ வந்து நம்ம காலையில் நம்ம ஒர்க்குக்கு அர்ஜென்ட் அர்ஜென்ட்டாக கிளம்புறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபேன் ஆன்லேயே வச்சுட்டு கூட சில பேர் அப்படியே கிளம்பிடுறாங்க. ஸோ இந்த மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம ஒரு 4 ஹவர் தான் இருக்கும் வீட்டில், அதுக்கு மேலே நம்ம ஒர்க்குக்கு கிளம்பிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம 4 ஹவருக்கு மட்டும் கிளிக் பண்ணி வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த 4 ஹவருக்கு அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக கட் ஆயிரும். ஸோ அதுக்கு தான் நிறைய பேர் ஆஃபீஸ் ஒர்க் பண்ணுறவங்க எல்லாமே இந்த ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் தான் அதிகமாக வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. அதேமாதிரி நம்ம கம்பல்சரி வீட்டில் நம்ம ஏசி யூஸ் பண்ணுவோம் நைட் டைம் அப்படின்னா கம்பல்சரி இந்த மாதிரி ரிமோட் கண்ட்ரோல் ஃபேன் வாங்கி யூஸ் பண்ணலாம். ஏன் அப்படின்னு கேட்டோம்னா நம்ம ஏசி யூஸ் பண்ணுறவங்க சில பேர் ஒரு 24 ஹவர்ஸ் யூஸ் பண்ணுறாங்க. சில பேர் கூலிங் வந்தால் மட்டும் போதும், அதுக்கப்புறமே ஏசி ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஃபேனை ஆன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சில பேர் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ அப்போ வந்து நம்ம ஃபேனை எந்திரிச்சு போய் ஆன் பண்ணணும், மேனுவலாக ஆன் பண்ணணும், ஆஃப் பண்ணணும் அப்படிங்கும்போது என்ன ஆகும்னா இந்த ரிமோட் கண்ட்ரோலில் இருந்தால் அவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்டாகவே இருக்கும். ஸோ ரிமோட் கண்ட்ரோலில் நம்ம வந்து 1 ஹவர் 2 ஹவர்னு கிளிக் பண்ணி வச்சிட்டோம்னா ஆட்டோமேட்டிக்காக அது ஏசி கட் ஆனதுக்கப்புறம் ஃபேன் ரன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ நார்மல் ஃபேனுக்கும் ரிமோட் ஃபேனுக்கும் இவ்வளோ தான் டிஃப்ரெண்ட். அதுக்கு தகுந்த மாதிரி பவர் கன்சப்ஷன் கண்டிப்பாக சேஞ்ச் ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் better marks light. Thank you friends.